ஆ எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க? யூடியூப்பு எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
அது என்னன்னு இந்த ரேட்டு அவரு தான் வாங்கினாப்புல. இது நம்மளுதா? அது இது
ஆ நம்ம தானே.
ரேட்டு ரேட் எவ்வளோண்ணே அது? எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க? யூடியூப்பு யூடியூப்பு வீடியோ போயிட்டுருக்கு.
யூடியூப்புங்களா?
ஆ மூணு மூணு பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களாண்ணே?
மூணு பன்னெண்டு ரூபாய் வாங்கியிருக்கணும். ஆமாண்ணா.
எல்லாம் கெடா?
ஆமாண்ணா, மூணு.
இதெல்லாம்
இது மூணு குறால்ண்ணா.
மூணு குறாலாண்ணே?
ஆமாம், மூணு குறால் ஒரு குட்டி.
குட்டி எந்த ஆட்டோட போகணுண்ணே அது? இந்த இதோட பிள்ளையாண்ணே?
இதோட பிள்ளைண்ணா.
எவ்வளோண்ணே குட்டி ஆடும்?
என்ன
குட்டி ஆடும் எவ்வளோண்ணே?
அண்ணா, எல்லாம் சேர்த்து பதினஞ்சு ரூபாய் வாங்கியிருக்கணும்.
எல்லாம் சேர்த்து பதினஞ்சு ரூபா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் நவீன், ஐயம்பேட்டை.
ஓகேண்ணே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்? சரி ஓகேண்ணே.
இது மூணு பதினேழு ரூபாய் வாங்கியிருக்கோம்.
இது எல்லாமே பதினேழு ரூபாண்ணே. எல்லாம் கெடாமே எல்லாம் கெடா?
ஆமாம், மூணு கிடா குட்டி. மூணு மூணு கிடா குட்டி.
சரி ஓகேண்ணே. ஆடு ஒன்று எல்லாம் ஆடு ஒன்று எல்லாம் ரேட்லண்ணே போகுது?
அவுத்துருவோம் அவுத்துருவோம் அவுத்துருவோமா?
ஆடு ஒன்று இப்போ பொங்கல்னால கொஞ்சம் கூட போயிட்டு இருக்குண்ணே.
சரி ஓகேண்ணே. பொங்கல் கூட போயிட்டுருக்கு.
ஆமாம், பொங்கல்லாம் கூட போயிட்டு இருக்கு.
எல்லாம் பதினேழு. ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
இந்த இந்த அவுத்து அவுத்துமா அவுத்துமா
எந்த ஊர் சந்தையில் இருக்குது? thirukkutuppalli சந்தையில் இருக்கீங்களாண்ணே? சரி ஓகேண்ணே.
ரேட்டு கூட தானே அந்த வருஷம்.
ஆ கூட தான் ரேட்டு கூட தான் போகுது.
கூட தான் ரேட்டு கூட.
உங்கள் பேர் என்ன?
ரேட்டு கூட. ரமேஷ்.
ரமேஷ். ஐயா மட்டும் எல்லாமே. ஓகே. ஆ ரேட் எழுதுண்ணே போகுது யூடியூப்பில். ரேட் எழுதுண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கள். யூடியூப் வீடியோ போயிட்டு இருக்கு. உங்கள் பேர் என்ன? ஆ ரவிக்குமாரா? ஆ அருள்குமாரா? ஆடு எழுதுண்ணே. ரேட்டு ஆடு சொல்லுங்க.
ஏழு இரநூறு நீங்களாம் நீங்க உட்காராங்க, வியாபாரத்துக்கு எடுக்காதீங்க.
ஆடு
பேசாம இருங்கண்ணா. ஆடு வாங்கினதே ஏழே முக்கால் ரூபா, செலவு இரநூறு ரூபா ஆகுதுண்ணே.
நூறுரூவா சேர்த்து விடு போ.
இந்த கையில புடி, ஒண்ணு வேணாம், ஏழாயிரம் ரூபா போ.
ஆமா.
அது வேண்டாம் கூட. உங்க சொந்தக்காரங்கனாச்சா நான் எதுவுமே சொல்லாம விடுறேன் போ.
ஆனா ரேட் எப்படிண்ணே போகுது? ரேட் எப்படி போகுது?
ரேட்டு பாஞ்சு ஐநூறு சொல்லுதுண்ணே. ரெண்டு குறாலு சென குறாலு, தலைச்சம் குறாலு. இன்னும் இது இருபது நாள்ல குட்டி போடும், இன்னும் ஒரு மாசம் குட்டி ஆகும்.
ஆ பதினஞ்சு ஐநூறாண்ணே?
பாஞ்சு ஐநூறு சொல்லுது ரெண்டும்.
சரி ஓகேண்ணே. இதெல்லாம்
பதினாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க. அந்த கிடா ஒம்பது ரூபா சொல்லி ஒம்பது முந்நூறு சொல்லுது. பத்து கிலோ கறி வரும்.
ஆ ஓகேண்ணே. ரெண்டு குட்டிண்ணே. சும்மா சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இதான் அவரா?
ரெண்டு குட்டி எப்படிண்ணே? சும்மா யூடியூப் வீடியோ தான் சொல்லுங்கள், ரேட் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, அவர் தம்பி தான் சொல்லணும்.
ஒம்பது ஐநூறு போகுமா அது? ஒம்பது ஐநூறு போகுமா? பத்து ரூபா. ஆ ஓகே ஓகே. இதுவும் பத்து ரூபா. ஆ ஓகே. எல்லாம் பெரிய ஆடு எல்லாமே ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி பத்து ரூபா போகுது. ஆ
எத்தனை?
எப்பா எனக்கு தெரியாது, நீ உனக்கு பிடிச்சா வாங்கிக்க.
எட்டு ரூபா என்ன
அவன் ஏடி பண்ணி போய் அவன் நம்மள்ட்ட அவன்கிட்டலாம் பேசக்கூடாது.
எப்படி கேளு கேளு.
ஏன் அவர் கையே கூட.
எதனாலும் கேட்டுட்டே நான் வந்துக்க.
ஏன்னா எவனா அவுத்துட்டு போயிட்டானா ரொம்ப பிடிச்ச வேண்டாம்.
அது வேணாம், இவர் என்ன சொல்லு?
இப்போ பொங்கல் நேரம்
ரெண்டு பதினாலு ரூபாய் எப்பா இருப்பாங்க
சந்தையில இருக்கேன்.
வாடு எங்கேயும் போயிட அட்வான்ஸ் கொடுத்தாரு.
எவ்வளோ தரேன்?
இதான் வந்துடுறேன், இல்லைன்னா இல்லை நாளைக்கு நமக்கு
கொஞ்சம் பாய் கேட்டு கேட்டு.
நமக்கு தான் நமக்கு தான் இருக்குதா?
ஆ
எவ்வளோடா?
எட்டு ரூபா மணி கொடு பாய். ஒரு இரநூறுவா குறைச்சிக்க.
ஆறு ரூபா மணி தரவா?
கேளு, நீ கேளு அப்படியே.
ஆறு ரூபா மணி தரவா?
நான் அதனால வருத்த விட முடியும், நான் வருத்த விட முடியும்.
ஆ ஆறு ரூபா மணி தரேன்.
பாய் கேளுங்க, ஏன் பற்றியாது
இது எவ்வளோ
எவ்வளோ தரீங்க?
எவ்வளோ கொடுக்க?
எவ்வளோ தரேன் பாய்?
பத்தை விட்டு எல்லாம் சொல்லு.
ரெண்டுமா
ஏன்னா சேர்த்துனா நான் சொல்றதுன்னா உங்களுக்கு வந்தாங்கன்னா நான் சொல்லிடுறேன்.
அப்படின்னா ஒண்ணுக்கா?
நீங்க தான் பாரு, வித்து வித்து நான் காசு தரேன்.
தம்பிங்க வா.
வெண்ணி பத்துக்க.
எத்தனை
மூணு ரெண்டு கூடி பத்து ரூபாய் நாங்கள் ஊர்காட்டில் வாங்க முடியுமாயா?
பதினாலு நான் கேட்டீங்க, பதினேழு சொன்னீங்க.
தரப்படா.
பதினேழு தான் சொன்னேன்.
ஆ
அவர் வந்து பதினெட்டு பதினெட்டுன்னாரு.
இல்ல, ஒண்ணும் நீங்க சொல்ல வேணாம். அதுக்கு மேல கரெக்டா ரெண்டு இருபது கிலோக்குள்ளதான் இருக்கும்.
அது ஏன்னா நீங்க சொந்தக்காரங்கிறதுனால ல நான் எதுவும் பேச முடியாது. இது
அம்மா ஆடு எழுதுமா நீங்கள்? பதினாலு ஐநூறா?
ஆட்டுக்கு நூறு ரூபா மட்டும் இல்ல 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 இங்க வாங்க, முந்நூறு ரூபா
இல்ல வேணாம் விடுங்க. அப்புறம் அவருக்கு அவங்க கேக்குற காசை கொடுத்துடலாமா?
ஏழாயிரம் ரூபா
மீற முடியாது. அதுக்காக
பதினாலு ரூபாய் பதினாலு ரூபாய்.
பதினோரு உருப்படி கட்டியிருக்கேன். பதினோரு உருப்படி கட்டியிருக்கேன்டா.
அதனால என்னப்பா
இவன் இன்னொரு நாள் வாங்கவா?
நான் ஆடோட விலை என்ன சொல்கிறீங்க? யூடியூப்ண்ணே.
வண்டி எல்லாம் இருக்குங்க கையில. ஏன் நீ வண்டியை பத்தி பேசுற? வியாபாரம்
தலை ரேட் சொல்லுங்கள் தலை.
ரேட்டு எட்டாயிரம் ரூபா சொன்னோம்.
ஒரு ஆடு ஆ எட்டாயிரரூவா.
எட்டாயிரம் ரூபா சொன்னா ஏழு ரூபா கேட்குறாங்க.
ஏழு ரூபாய் கேட்குறாங்க. ஆடு வரத்து கம்மி.
ரெண்டு தனியா பிரிச்சு சேர்த்து.
அஞ்சாறு ஆடு.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. எவ்வளோண்ணே இப்போ ஆடு எப்படிண்ணே போயிட்டுருக்கு? சுமாராக போகுது. ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே. சும்மா யூடியூப்பில் தான். அஞ்சாயிரரூவா போயிட்டுருக்கு. எல்லாம் பொட்டை பொட்டாடு. ப்ரோ உங்கள் ஆடு எவ்வளோக்கு போகுது? உங்கள் ஆடு எவ்வளோ கொடுக்குறீங்க? ஏழு ஐநூறு. உங்கள் பேர் சொல்லுங்கள். எந்த ஊர்?
வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
வெங்கடேஷ்.
ஆடு சேல்ஸுக்கா? ரேட் எப்படி சொல்லுங்கள்.
விற்கிறேன்.
எழுபது ஐயாயிரம் ஆடு
தொள்ளாயிரத்தி
ஏழாயிரத்தி ஐநூறு. யூடியூப் ப்ரோ, உங்கள் ஆடு சொல்லுங்கள் ப்ரோ ரேட்டு. உங்கள் ஆடு ரேட்டு சொல்லுங்கள் ப்ரோ. எடாவா பேட்டி தரீங்களா?
ஆமாம் ப்ரோ. பேடிஎம்
சரி ப்ரோ. என்னது? ஆ ரேட்டு சொல்லுங்கள்.
பதினஞ்சு ரூபா பிரதர்.
பதினஞ்சு ரூபா. எ எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுப்பீங்க. பியூர் கருப்பு. சந்தை எப்படி ப்ரோ போயிட்டுருக்கு?
டல்லாக தான் ப்ரோ போயிட்டு இருக்குது இப்போதைக்கு.
ஆ ஓகே ப்ரோ, நல்லா தான் போயிட்டுருக்கு.
டல்லாக தான்.
அண்ணே ரேட் எப்படி சொல்லுங்கண்ணே அப்படியே. இந்த குட்டி ஆடு எழுதுண்ணே.
குட்டி ஆடும் பன்னெண்டாயிரம்.
ஆ பன்னெண்டாயிரம். இது ரெண்டு குட்டி ஆடுண்ணே.
பதிமூணாயிரம்.
எப்படிண்ணே இந்த வாட்டி கம்மி ம மலிவாக போயிட்டு கூட போயிட்டுருக்கண்ணே ஆடெல்லாம் எப்படி வாங்க வரத்து வந்திருக்கா?
வரத்தெல்லாம் வந்திருக்கு, மலிவா இருக்கு.
ஆ மலிவாக இருக்குது. பொங்கல் மொதல் வாரங்க கூட தானே வைக்கணும், கம்மியாக இருக்கா?
இனிமேலுக்கு எப்படின்னு தெரியல.
ஆ சரி ஓகே. யூடியூப்ல ஐயா ரேட்டு சொல்லுங்கள்.
சொல்கிறா ஒரு ஆடு பதினோரு ரூபா சொல்கிறேன்.
பேர் சொல்லுங்கள்.
முருகேஷ் ஊர்ணிபுரம்.
முருகேஷ், ஊரணிபுரம். எல்லாம் பதினோரு ரூபா. நல்லா ஆடாக இருக்குது, எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. எத்தனை ஆடுண்ணே கொண்டு வந்தீங்க?
பத்தாயிரம் கொண்டாந்து
பத்தாடு. எத்தனை விற்றுருக்கீங்க?
ஆறு வித்தாச்சு.
ஆறு விற்றுட்டீங்களா? பதினோருவா ஒன்று. அண்ணா அண்ணே ஆடு இல்லை தானே? யூடியூப் சேனல் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. YouTube channel.
அப்படியா?
ஆ
என் பேர் சண்முகம், வளப்பக்குடி.
ஓகே. எந்த ஊர்ண்ணே? வளப்பக்குடி.
ஆ, இந்த பாருங்க, ரெண்டு ஆடு.
எதுண்ணே ஆடு? ரெண்டு ஆடு எவ்வளோண்ணே?
ரெண்டு ஆடும் ரெண்டு ஆடும் பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
ரேட்டு சொல்லுங்கண்ணே. ஆ ஓகேண்ணே. எவ்வளோக்குண்ணே கேட்குறாங்க?
பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
Okay okay. Pongal எதுவும் எப்படி சாதகமாக இருக்கா சந்தை எப்படிண்ணே?
சந்தை கொஞ்சம் மந்தமாக தாங்க இருக்குது. ஒரு வாரம் இன்னும் இருக்கிறதுனால ஆடுங்களை வாங்கி தீனி போட்டுக்கிட்டு இருக்குன்ட்டு கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க.
ஆ மந்தமாக இருக்கு. புரியுது புரியுது புரியுது.
ஆமாம்.
சரி ஓகே. அண்ணே உங்கள் ஆடு எவ்வளோண்ணே?
நம்ம இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஆ ஓகேண்ணே.
மூணு ரூபா சொன்னாங்க.
எவ்வளோக்குண்ணே கேட்குறாங்க?
இருபது உடச்சி கேட்குறாங்க.
இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க. உங்கள் பேர் என்ன?
ராஜா.
சரி ஓகே. குட்டி ஆடு எவ்வளோண்ணே? YouTube channel.
குட்டி வேண்டாம், பத்து ரூபானா கொடுத்துருவோம்.
பத்து ரூபானா கொடுத்துருவீங்க. விவசாயண்ணே? விவசாயியா?
விவசாயம்.
பேருண்ணே?
முருகன்.
எந்த ஊர்ண்ணே?
இங்கே நாகத்தி.
நாகத்தி. சந்தை எப்படிண்ணே இருக்கு?
அந்த இந்த வாரம் கொஞ்சம் சுமார் தான்.
ஓகே. யாராவது கேட்டு வந்திருக்காங்களா? அது வரைக்கும் கேட்டாங்களா?
எட்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
எட்டு ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க குட்டி ஆடம்.
நாங்கள் ஒரு ஒம்பது ரூபானா கொடுத்துருவோம்.
ஒம்பது ரூபானா கொடுக்கலாம். ஓகே, சரி, ஓகே.
என்னெல்லாம் பறந்துடும்.
ஆ, யூடியூப் நம்ம விவசாயி யூடியூப் சேனல்.
எதில் வரும்?
யூடியூப் சேனல்லே பார்க்கலாம். ஆ ஆ யூடியூப்ல போய் பார்த்தா வரும்.
எல்லா இதுலேயுமே.
நம்ம விவசாயின்னு. நம்ம விவசாயி. ரேட்டு சொல்லுங்கள், ரேட்டு சொல்லுங்கள்.
ஆ,
ஆர்டர் ரேட் எப்படி போயிட்டுருக்கு?
பேட்டி எடுக்கிறாங்க.
இந்த ஆடு
என்ன விலை போகுது?
என்ன விலை போகுது?
யார்கிட்ட கேட்குறியா?
ஆ, எல்லாம் என்ன ரேட்டு போகுது?
எல்லாம் எல்லாம் ஏழு அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆறுரூவா.
ஆமாம், ஆறு ரூபா கேட்குறாங்க. எல்லாம்
ஆ, எட்டு ரூபா.
ரூபா
ரூபா விலை சொல்கிறாங்க அவங்க.
ஆ ஆ ஆ
கேட்குறது ஆறு ரூபா ஏழு ரூபா கேட்குறாங்க.
சரி, ஓகேண்ணே. மலிவா போட்டால் ஜாஸ்தியாக போகுது ஆடு.
மலிவாக தான் சந்தை, கொஞ்சம் மலிவாக தான்.
மலிவாக தான் கேட்குறாங்க.
இதான் நாங்கள்லாம் ஆடு வாங்கி கொடுக்க முடியும்.
ஓகே, பொங்கலுக்கு கூட வைக்கணும் எதிர்பார்த்தீங்க.
உங்களுக்கு பொங்கலுக்கு
ஆடு வளர்க்க கேட்குறியா?
ம், ஓகே.
கறி கடைக்கா?
யூடியூப் யூடியூப்பு
யூடியூப் சேனலில் எடுக்கிறாங்க அவங்க.
வீட்டுக்கு நம்ம ஆடு வாங்கிட்டு
சரி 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 சரி, ஓகே ஓகே, சரி விடுங்க.
ஆனால் அது புரியாமல் ஐயா அவங்க யூடியூப் சேனலில் எடுக்கிறாங்க, செல்லில் போடுவாங்க.
செல்லில் போடுவாங்க.
ம்,
ஆ, இவ்வளோ விலை கேட்குறாங்க, கம்மியாக போடு,
யூட்டன் போட்டு திருப்பி மாதிரி புதுக்கோட்டையிலேருந்து எங்கள் அப்பா வீட்டுலேருந்து ஆடு கொண்டாந்து தள்ளுறாங்க, விற்று விற்று காசு ஆகிக்கிறல்ல.
சாமி, யூடியூப் சேனலு ஆர்டர் ரேட்டு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ட்டு.
ஆ என்ன
சந் சந்தையோட நிலவரத்தை எடுத்து நாங்கள் யூடியூப்பில் போட்டுட்ருக்கோம்.
யூடியூப் சேனல்லேருந்து எடுக்கிறாங்க.
அவர் அவர் தான் ஓனர்.
யார் இவங்களா?
ஓனர்லாம் கிடையாதுங்க. ஏங்க ஓனர் ஓனருங்க?
நல்லா போட்டோ நல்லா
ரேட்டு சொல்லுங்கள் என்னன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இது ரெண்டும் பதினஞ்சு ரூபாண்ணே.
பதினஞ்சு ரூபா. அது ரெண்டுண்ணே?
இது ரெண்டுண்ணா. அது அது பன்னெண்டு ரூபாண்ணே கெட்டா குட்டி.
அது கருப்பு பன்னெண்டு ரூபா. பதினஞ்சு பன்னெண்டு. ஓகேண்ணே. ஆ, ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே. யூடியூப்
சந்தை நல்லா இருக்கும். ஆடு மலிவு.
அண்ணா, குட்டி ரெண்டு எழுதுண்ணே.
என்ன கேட்டான் ஐயா?
சும்மா ரேட்டு சொல்லுண்ணே.
இந்த பாய் என்ன விலை கேட்டான்?
அண்ணா, ரேட்டு எவ்வளோண்ணே?
பாய் தலைவலின்னு கேட்டேன். பாய் அவன் வச்சுக்கிறான் தலைவலி நம்மள்ட்ட.
ஒம்பது ரூபா. சரி, ஓகேண்ணே. இது
எங்க நீங்க மைக்கு
லைவ்ல போயிட்டுருக்கு. ஆ, எவ்வளோண்ணே? ஏழாயிரூவா. சரி, ஓகேண்ணே. லைவ் தான் போட சொல்கிறாங்க எல்லாமே.
நேரடியெல்லாம் பார்ப்பாங்க.
ஆ, நேரடியாக பார்த்துட்டு இருக்காங்க. எட்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் போடலை, அதான் கேட்டாங்க. சரி அண்ணே, உன் பேர் சொல்லுங்கண்ணே. செல் செல்வம். எவ்வளோண்ணே இப்போ குட்டி ஆடு போயிட்டுருக்கு? என்னண்ணே?
ஒம்பது ரூபா.
ஒம்பது ரூபா. சரி, ஓகேண்ணே. thirukkutuppalli சந்தையில் இருக்கீங்களாண்ணே? நீங்கள் எந்த ஊருண்ணே? பூதலூர். ஓகேண்ணே.
ஆடு வாங்கியிருக்கீங்களாம்மா?
இல்லை வாங்கல, நான் விற்க வந்திருக்கோம்.
எவ்வளோம்மா ஆடு?
சொல்லியிருக்க விலை இன்னும் அப்படியே நிற்கிதுங்க.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க சொல்லுங்கள், ரேட் சொல்லுங்கள். யூடியூப் சேனல் தான், ரேட் சொல்லுங்கள்.
பதினஞ்சு ரூபா சொல்லியிருக்கோங்க.
பதினஞ்சு ரூபா சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ இருந்தால் கொடுப்பீங்க?
ஏதாவது ஐம்பது நூறு கம்மியாக இருந்தால் கொடுப்போம்.
சரி, ஓகே. ஐயா ரேட் வண்டி சொல்லுங்கள். உங்கள் பேர்? யூடியூப் சேனல். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
செல்வராஜ்.
செல்வராஜ். ஆடெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு ஐயா?
ஆடெல்லாம் கொஞ்சம் விலை விற்கிறேன்.
விலை விற்கல. ரேட்டு சொல்லுங்கள்.
இருபத்தோரு ரூபா சொன்னேன்.
இருபத்தாறு ரூபா ஒரு ஆடு.
மூணு.
மூணுமே. இது ரெண்டும்
இது ரெண்டும் பதிமூணு ரூபா கொடுங்க.
பதிமூணு ரூபா. இந்த ஒரு வாரம் இருக்காசி விலை கம்மியாக கேட்குறாங்க பொங்கலுக்கு. மூணு இருபத்தி ஒன்று ரெண்டு பன்னெண்டு. ஓகே. நான் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. எவ்வளோண்ணே போயிட்டு இருக்கு ரேட்டு?
ரேட்டு ரெண்டு மணிக்கமாக தானே போகுது.
ஆ, உங்கள் பேர் என்ன?
என் பேர் முத்துமணி.
முத்துக்குமார்.
ஆமாம்
thirukkutuppalli சந்தையில் இருக்கீங்க. ரேட்டு கம்மியாக தான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பொங்கலுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கிறாசிய.
ஒரு வருஷம் பொங்கல் ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் கேட்குறாங்க.
ஆ ஆ எவ்வளோண்ணே ஆடு ரேட்டு?
இது எட்டு ரூபா சொன்னேனே, ரெண்டு ரூபாய்க்கு தரேன்னு கேட்டிருக்காங்க.
ஆ ஓகேண்ணே. அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அஞ்சு ரூபாய்க்கு என்ன புரிய?
ஆடு நல்லா அகலமாகவும் இருக்குது.
ஆ சரி, வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க?
ஓகே ஓகே.
ஆடு வளர்க்குறவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது?
புரியுதுண்ணே, புரியுது புரியுது புரியுதுண்ணே.
கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். அதை இப்படி கேட்டானா நாங்கள் எங்கே போகிறது?
ஆ ஓகே ஓகேண்ணே. சரிண்ணே, புரியுதுண்ணே. இது வியாபாரி வெளியிலேருந்து வரல. ஆ
இந்த வியாபாரி இல்லை, வாரவங்களும் எல்லாமே அப்பதான் கேட்குறாங்க. எல்லாம் ஓரத்தில் ஒதுங்கி நின்று பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கேட்குறாங்க. இவங்கெல்லாம் ஒரு வியாபாரி தான்.
ஓகே ஓகே.
அப்போ இவங்கெல்லாமே பார்த்துட்டு கேட்டுட்டு ஒதுங்குறாங்க.
ம் ஓகே. ஐயா அந்த ஆடு ரேட்டு மட்டும் சொல்லுங்க ஐயா.
செல்வராஜ்.
யூடியூப் யூடியூப் சேனல் ரேட் மட்டும் சொல்லுங்கள். யூடியூப் சேனல் உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
தனசாமி.
ஓகே தான் தனசாமி. ரேட் சொல்லுங்கள்.
என்னப்பா ரேட்டா?
ஆ ரெண்டு பதினேழு ரூபா.
ரெண்டும் பதினேழு ரூபா.
ரெண்டு பொட்டாடு. ஆ புறா பதினேழு. ஓகே. அண்ணா ரேட் சொல்லுங்க சாமி.
திரும்பியா சொல்லியா ஆட்டுக்குட்டி ரேட்டு எல்லாம் கேட்குறாரு.
ரேட் சொல்லு, ரேட்டு சொல்லு சாமி.
எவ்வளவு சொல்லியா? ஏய், நீ விலைய சொல்லியா? ஆ, அவரை பார்த்து சொல்லு. என்ன
அஞ்சு ரூபாவா? இது இது சொல்ல சொல்லுங்க அப்படியே. அண்ணே
ஒண்ணுதானே சொல்ல சொன்னப்பா.
அண்ணே சொல்லுங்கண்ணே. லைவ்ல போயிட்டு இருக்குண்ணே.
நான் நிறைய தடவை சொல்லிட்டேன்.
பரவாயில்ல சொல்லுங்க. அண்ணனே கேட்குறாங்க, சந்தை நிலவரம் கேட்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க வராங்க. சொல்லுங்க
எங்க பாக்குறாங்க? எங்கள்கிட்டயே காமிக்க மாட்டேங்கிறியா?
சொல்லுங்கண்ணே. லைவ்ல போயிட்டு இருக்குண்ணே, சொல்லுங்க.
லைவ்ல போயிட்டு
ஆ ரேட் சொல்லுங்கண்ணே.
ஒரு ஆடு வந்து ஆறாயிரம்,
ஆறாயிரம். அது ரெண்டும் ஒன்று ஒன்று ஆறாயிரம், ஏழாயிரம்.
ரெண்டு பதினோராயிரம், இது ஏழாயிரம்.
ஆறாயிரம் ஏழாயிரம். சரிண்ணா, ஓகேண்ணா. ப்ரோ பேர் சொல்லுங்கள். சும்மா ரேட் மட்டும் சொல்லுங்கள் ப்ரோ. அஞ்சு அஞ்சு ரூபா. எல்லாம் குட்டி விவசாயி நீங்கள் விற்க வந்திருக்கீங்க. ஓகே. சந்தை எப்படி இருக்கு? விற்கல, இப்போ தான் வந்திருக்கீங்க. சரி ஓகே. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க? ஆ ஓகே. ஆறு ரூபா சொல்கிறீங்க, அஞ்சு ரூபா தான் கொடுத்துருவீங்க. அதான் வளர்ப்பு குட்டி சூப்பர் குட்டியாக இருக்குது.
இங்கிட்டு வரேன்.
ஆ ரேட்டு சொல்லுங்கண்ணே. அண்ணே ரேட் சொல்லுங்கள். யூடியூப் சேனல் யூடியூப் சேனலில் ரேட் சொல்லுங்கள். ஆடு இல்லை தானே?
விலையை சொல்லுங்க. இவ்வளவு ஐயாயிரம் நாலாயிரம்.
எட்டு ரூபா வரும். எட்டு ரூபா. எவ்வளோ தானே கொடுப்பீங்க? சரி ஓகேண்ணே. நம்மளே எடுத்தாச்சுல? எடுத்தாச்சு. ஐயா ரேட்டு சொல்லுங்கண்ணே. ஐயா ரேட்டு சொல்லுங்கள். ஐயா ரேட்டு சொல்லுங்கள். இந்த ஆடு ரேட்டு சொல்லுங்கள். ரேட்டு சொல்லுங்கள் அப்படியே. இது ரெண்டும்
எது ரெண்டா?
இது ரெண்டும் எவ்வளவு?
பன்னெண்டு ரூபா.
ஓகே. இந்த ஆடு ஒன்று ஒன்று
பத்து ரூபா.
எட்டு ரூபா. ஓகே. இது கடா
கடா பத்து ரூபா.
பத்து ரூபா. சரி ஓகே ஓகே.
வாங்கியாச்சா? ரெண்டு பரவாயில்ல. எவ்வளோ?
நவருங்க.
ஆ கேளுங்க.
ஆடு எழுதுண்ணே.
என்னண்ணே?
ஆடு எழுதுண்ணே. ரெண்டு ஆடும்
ஆடு எவ்வளோ தானே? ஆடு ரெண்டும் பன்னெண்டு ரூபாண்ணே.
ரெண்டு பன்னெண்டு ரூபா. எவ்வளோ தானே கொடுப்பீங்க?
ஆ ப பத்து பதினொன்று ஐநூறுனா கொடுப்பேண்ணே.
பதினொன்று ஐநூறுவா கொடுப்பீங்க. உங்கள் பேர் என்ன?
செல்லத்துறை.
செல்வ செல்லத்துரை.
செல்லத்துரை.
ஓகே ப்ரோ. நீங்கள் உங்களுக்கு ப்ரோ
சொல்லுப்பா. ஏ நீனே சொல்லு, உன் பேர் சொல்லு. ஏன் சிரிக்கிற அப்படின்னா அவனை?
ஆறு ரெண்டு ரேட்டு மட்டும் சொல்லுங்கள் ப்ரோ.
ஆமாம், நீ தான் சொல்லணும், நான் சொல்லிட்டேன். அவங்க வெளிப்படுறாங்க போங்க.
குட்டி ரெண்டும் சார் ரேட் எப்படி சொல்லுங்களேன். இந்த ரெண்டு குட்டி எவ்வளவு? இல்லை சும்மா சும்மா யூடியூப் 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 சேனல் தான் ப்ரோ. யூடியூப் சேனல் தான். ரேட்டை மட்டும் சொல்லுங்க. ரெண்டு ஒவ்வொரு குட்டி.
ஒரு அஞ்சு ரூபா கொடுங்க, போங்க, பிடிச்சிருப்போம். கடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று, ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் கோழி விற்கிது.
புரியுது புரியுது புரியுது. இந்த ஆடுங்க பத்தரை. ஆ அண்ணா ஆட்டு ரேட்டு சொல்லுங்க.
தம்பி விலை சொல்லுப்பா. வாட்டா.
பாஞ்சு ரூபா ஒண்ணு.
பதினஞ்சு ரூபா. உங்கள் பேர் என்ன?
குமாரவேல்.
ஓகே.
இந்த குட்டி எத்தனை கிலோ வந்துடும்?
நல்லா இருக்கீங்களா?
ஒரு கிலோ கறியை தள்ளு, மீதி காசை கணக்கு பண்ணி பாரு எவ்வளோன்னு. இருபது கிலோக்கு மேல கறி வந்துருமா? அதை கிலோ எட்நூறு ரூபான்னு அடுத்த ஆம்பளை ஆம்பளை மற்ற மாதிரி போகுதா? அதுக்கு வாயில இதை எடுத்து கொடுங்க சந்தோஷமா. ஆ சந்தோஷமா எனக்கு வந்து ஒரு ஒரு மனசாட்சியோட வாங்குறதுக்கு தான் உனக்கு புரியுதா இல்ல?
அண்ணா ரேட் சொல்லுண்ணே. யூடியூப் சேனல்ண்ணே, ரேட் சொல்லுண்ணே. ரேட் சொல்லுண்ணே. ஆடு எழுதுண்ணே. பதிமூணு ரூபா. ஓகேண்ணே. ரேட் சொல்லுங்க அண்ணே. அண்ணே பாய் அண்ணே.
இது நம்மள் தான் கடா.
அண்ணா ரேட் சொல்லுண்ணே. ரேட் சொல்லாதீங்களா?
ஆ
ஆ ரேட் சொல்லுண்ணே.
இதா பதிமூணு ரூபா மண்ணா, பதிமூணு.
இது சொல்லுண்ணே. பதிமூணு ரூபா ஒரு ஆடு. ப பதிமூணு ரூபா ஒன்று. ஆ ஓகேண்ணே. ரெண்டு பதிமூணு. இது ரெண்டுண்ணே
இது ரெண்டு எட்டு ரூபா.
எட்டு ரூபா. ஓகேண்ணே. ப்ரோ உங்களுக்கு ப்ரோ சொல்லிட்டீங்களா? ஆ ஓகே ப்ரோ.
அதெல்லாம் ஒரு ரூபா கூட சேர்த்த முடியாது.
உங்களுக்கு சொல்லிட்டீங்களா?
லட்சம் பேரே சொல்றேன், பாஞ்சாயிரம் தான் அதுக்கு மதிப்பு. இந்த பணத்து மேல சத்தியமா ஆயிரம் ரூபாய் கூட கொடுத்தாச்சு.
ம்.
இல்ல இல்ல, நீங்க நம்பணும்ல, அதுக்காக தான் சொல்லி ஆகணுமா, வேற வழி இல்லையே. ஆமா, கோயிலுக்கெல்லாம் வெட்டுறது இல்ல, இது கறிக்கடை தான்.
நீங்க இந்த மாதிரி நாலு காசு சம்பாதிக்கணும்.
ஆமா, நீ என்னைக்குமே விளையாட்டு வியாபாரம் வச்சுக்காத. அந்த கண் அடிச்சுட்டு இருக்க பேசுறது, காது அடிச்சுட்டு பேசுறதெல்லாம் நம்மளுக்கு அந்த வியாபாரம் பிடிக்காது. வேணாண்ணா, உன்னை அட விற்க முடியாத சொன்னாதான் கேளுண்ணா. விற்க முடியாது, விற்காதுண்ணா. புடிண்ணா.
போட்டா
என்ன அவன் போட்டுட்டு இவ்வளவு பண்ண சரி போடும் குடி கேட்டாச்சு.
பதிமூணு கிலோ விற்கிறோம், ஒன்பதாயிரம் ரூபா.
நான் கோழி என்ன சொல்லு எப்படி?
சாமி ரேட்டு சொல்லுங்க சாமி. எவ்வளோ சாமி இந்த ஆடு? யூடியூப் சேனல் சாமி, ரேட்டு சொல்லுங்க.
மூணு பிடிச்சி பாருங்க.
யூடியூப் சேனல் தான் ரேட்டு மட்டும் சொல்லுங்க.
இதுல கேக்குறாங்க.
டிவி டிவி யூடியூப் சேனலு rate மட்டும் சொல்லுங்க. இருபத்தி ரெண்டு. உங்கள் பேர் என்ன?
சக்தி
சக்திவேல். எந்த ஊர்ண்ணே?
ஆற்காடு.
ஆற்காடு. ஓகேண்ணே. சந்தை எப்படிண்ணே இருக்கு? சந்தை எப்படி இருக்கு? Okay okay. Rate சொல்லுங்க. எப்படி சொல்லுங்க? தனித்தனியாக சொல்லுங்க. தனித்தனியாக சொல்லுங்க. ரேட்டு சொல்லுங்க. இது மட்டும் சொல்லுங்க.
தனியா இது ஏழு ரூபா.
ஏழு ரூபா. இது ரெண்டும்?
இது ஏழு ரூபா, இது எட்டு ரூபா.
இது ஏழு ரூபா, எட்டு ரூபா எல்லாம் கெடா. ஓகே ஓகேண்ணே.
வந்து பேசிட்டு இருந்தேன்.
ரேட்டு சொல்லுங்க.
ரெண்டு பத்தொன்பது ரூபா சொல்றாங்க.
ரெண்டு பத்தொம்பது ரூபா. இது
இது மூணு தலை ஆறரை சொல்றேன்.
ஆறு ஐநூறு.
ஒரு ஆள் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
சரி ஓகேண்ணே. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு பத்தொம்பது ரூபா.
என்ன தம்பி இது?
எவ்வளோண்ணே ஆடு? யூடியூப் சேனல்ண்ணே. ரேட் மட்டும் சொல்லுங்கண்ணே.
அதுக்கெல்லாம் நம்ம பேட்டி கொடுக்குறது இல்லைண்ணா.
இல்லை சும்மா ரேட் மட்டும் சொல்லுங்கண்ணே. நான் உங்களுக்குண்ணே சும்மா ரேட் மட்டும் சொல்லுங்க அப்படியே. சார் ரேட் வண்டி சொல்லுங்கள்.
ஓ,
ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். யூடியூப் சேனல் பேர்
என் பேர் செல்வமணி.
என்ன சார்?
செல்வமணி.
செல்வமணி. ரேட் சொல்லுங்கள்.
ரெண்டு இருபது ரூபா.
ரெண்டு இருபது ரூபா. எந்த ஊர் நீங்கள்?
அகரப்பட்டை.
அகரப்பேட்டை. ஆ தேங்க்ஸ்ண்ணே. ரேட் வண்டி சொல்லுங்கண்ணே அப்படியே. ஜஸ்ட் ஒன் ரேட் வண்டி. நான் அந்த ஆடுண்ணே அங்கே அதுண்ணே எவ்வளோண்ணே அது? சும்மா ரேட் வண்டி சொல்லுங்க அப்படியே.
இது ரெண்டும் பதினாறு ரூபா.
பதினாறு ரூபா. அது ரெண்டும்?
அது மூணு.
ஆ
அது மூணு இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலு ரூபா. ஓகேண்ணே. ஆ யூடியூப் சேனலு உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர்
ஆ ஆ யூடியூப் நம்ம விவசாய யூடியூப் சேனலில் நம்ம விவசாய யூடியூப் சேனலு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
யூடியூப் இல்லைண்ணே. ஆ விவசாய சேனலுங்களா? ஆ சரி சொல்லுங்கண்ணே.
ரேட்டை மட்டும் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஆல்பின் தான்.
எந்த ஊருண்ணே?
திருவையாறு பக்கம் புனவாசல்.
புனல்வாசல்.
ஆமாண்ணா.
ஆடு ரேட்டு சொல்லுங்கண்ணே.
இதெல்லாம் வந்து இப்போ செனாடுண்ணே.
ஆ ஓகேண்ணே.
என்ன உங்களுக்கு சேனலுக்காக வேணா வெளியே வியாபாரிகள்லாம் எட்டு ரூபா கொடுப்போம்.
ஆ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
உங்களுக்காக ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம். ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
சரி ஓகேண்ணே. அதுண்ணே?
இந்த பாருங்க, இது அருமையான சனை குறை.
ஆ ஓகேண்ணே.
இது குறை ஃபஸ்ட் ஈத்து குறை. இது அதே ரேட்டுக்கே கொடுப்போம்.
சரிண்ணே. சரி ஓகேண்ணே. இது ஆ
இது ஒரு ஈத்து போட்டது, இப்போ சனையா இருக்கு. இது தலைச்சங்க அதோட வாரி.
சரி ஓகேண்ணே. இது ரெண்டுண்ணே?
இது
இது ரெண்டு ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே.
இது இது கடா குட்டிண்ணே.
ஆ புரியுதுண்ணே புரியுதுண்ணே.
ஏழு ரூபா வரும்.
ஆ ஓகேண்ணே.
இதுவும் ஏழு ரூபா வரும். அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் பேசி முன்ன பின்ன வாங்கிக்கலாம். இது நம்ம வந்து இதுதான்
சரி ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஃபோன் நம்பர் சொல்கிறேன், அப்படியே எடுத்துக்கோங்கண்ணே.
eight five zero eight seven zero two one five five one.
Eight five zero eight seven zero two one five one. ஓகேண்ணே.
இது செனாடுண்ணே, அதை கட்டுங்க.
அப்படியே ரேட் வந்து சும்மா ஒவ்வொரு ஆடு அப்படி ரேட் வண்டி அப்படி போயிட்டு இருக்கு. ரேட்டு மட்டும் சொல்லுங்கம்மா. யூடியூப் சேனல் தான், கால் பண்ணுவாங்க.
இது எப்படிங்கம்மா இருங்க அண்ணா. இந்த பாருங்க, இந்த ஆடு செனாடு தான்.
ஆ ஓகேண்ணே.
இது வந்து ஏழு ரூபா போ ஏழு ரூபா கொடுக்கலாம்.
ஆ ஓகேண்ணே.
இது இது பெரிய ஆடு பத்து ரூபா கொடுக்கலாம்.
பத்து ரூபா.
அனுசரித்து கொடுக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணே. அது குட்டி என்னண்ணே?
அதெல்லாம் வந்து நான் அஞ்சு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கு.
ஓகேண்ணே. இது இது நாலு ரூபா ஐட்டம், அதெல்லாம் அஞ்சு ரூபா ஐட்டம்.
அதெல்லாம் அஞ்சு ரூபா ஆயிட்டோம்.
ஓகேண்ணே. இது அஞ்சு ரூபா ஐட்டம், இது நாலு ரூபா ஐட்டம்.
ஆமாம் ஆமாண்ணே, எல்லாம் வளர்ப்புக்கு தான்.
எல்லாம் வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி, சூப்பர் குட்டி.
ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். ஏதாச்சும் ஒன்றுனா கூட நாங்கள் வந்து என்ன தீனி வைக்கணும் கூட சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ ஓகேண்ணே. உங்கள் வேறு நம்பர் இன்னொரு நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணே.
இன்னொரு நம்பர் சொல்லுங்க. இன்னொரு நம்பரு செல்லு கையில் வச்சுருக்கியா?
சரி ஓகே. சரி ஓகேண்ணே.
இன்னொரு நம்பர் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. எண்பத்தெட்டு. இந்த நம்பர் விட்டுருவோமா?
எண்பத்தெட்டு.
Phone number
இந்த ஒரு நிமிஷம்ண்ணா, இந்த ஆமா, இன்னொரு நம்பர் தரேன், கான்டாக்ட் நம்பர்.
ஆ இல்லை, எந்த ஊருன்னு மட்டும் சொல்லுங்கள் நல்லா தெளிவு.
புனவாசல்.
புனவாசல். பேர்?
பேர் ஆல்பின்.
ஓகே, வந்து பார்ப்பாங்க. ஓகே, ஆ ஓகே, சரி ஓகேண்ணா.
கிடாய் வேணாலும் நம்மகிட்ட பெருஞ்சாதி எப்படி வேணாலும் கொடுக்கும். கலர்ல இருக்கு கிடாய்ங்க.
சரி ஓகேண்ணா.
இப்போ அவைலபிளாக ஒரு அஞ்சு கிடாய்ங்க இருக்கு.
நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.
ஆ
நம்ம விவசாயின்னு பேர். அதில் போய்ட்டு உங்கள் ஃபோன் நம்பரையும் கமெண்ட் பண்ணி உங்கள் பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ பாத் ஆ
தேவையான கூப்பிடுவாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க.
ஆ சரிங்கண்ணா. இப்போ இது அவைலபிள் இருக்கு, உங்களுக்கு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
சரி ஓகேண்ணா. இப்போ லைவ் லைவில் தான் ஓடிட்டுருக்கு.
ரைட்டு,
உங்கள் ஃபோன் நம்பர் அதில் கொடுத்துருங்க, கால் பண்ணுவாங்க.
ஃபோன் நம்பர் தரேன்.
இல்லை இல்லை, அதில் கொடுத்துருங்க, கமெண்டில் கொடுத்துருங்க.
ஆ சரி.
நான் எதுக்கு வாங்கியிருக்கீங்க? ஆ இல்லை பரவாயில்ல. ஆடு விற்கிறீங்களா? ரேட்டு பதினாலு. உங்கள் பேர்? மதன். பதினாலு ரூபா. ஓகேங்க.